Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ஓடிட்டுருக்க ஒரு சில சீரியல்ஸோட அப்டேட்ஸை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங்கில் ஆன்மீகத்தில் நுழைஞ்சிட்டாரு. மூத்த அண்ணனுக்கு பொண்ணு பார்க்கறதுக்கு தம்பிங்க எவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க. ஒன்றா ஃபேமிலியாக போய் பொண்ணு பார்க்குறாங்க, அதுவும் ஃபெயிலியர் ஆகிடுது. இப்போ சாமியார் வேஷத்தில் வந்து ஒரு லுக்கில் வந்து ஒரு பிக் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு விஜய் கதிர். ஆன்மீக பயணத்தை நோக்கி அப்படின்னு சொல்லிட்டு அப்கமிங் இது வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸில் வர்றதாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே போல் நம்மளோட சின்ன மருமகள் சீரியல் சேதுபதி தமிழ் இவங்களோட மேரேஜ் ட்ராக் ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து அப்டேட்ஸும் வந்திருக்கு. அதே மாதிரி ப்ரமோவும் அஃபிஷியல் ப்ரமோவும் ரிலீஸ் ஆகிடுச்சு, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்பவே பரபரப்பான ஒரு கதைக்களம். இந்த முறையாவது மேரேஜ் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ வந்து 6 மந்த் ஆஃப்டர் தான் வந்து டெலிகாஸ்ட் ஆகுது. அதனால் கண்டிப்பாக வந்து மேரேஜ் நடக்கும். 18+ ஆயிடுச்சு தமிழுக்குமே. இந்த திருமணத்தை வந்து நிறுத்துறதுக்கு கால் பண்ணது யார் அப்படின்னு கேட்கும்போது இந்த பொண்ணு தான் பண்ண சொல்லுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டு நான் உனக்கு 5 லட்சம் தரேன் அப்படின்னு சொல்லி சதி பண்ணுறாங்க பையன் வீட்டில் இருக்கிறவங்களே. ஆனால் உண்மையும் அதுதான், தமிழ் தான் கால் பண்ணி சொல்கிறா. அந்த உண்மை இப்போதைக்கு தெரியாமல் தாலியை கட்டிடுவார் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இந்த டைம் கண்டிப்பாக வந்து கல்யாணம் நடந்துடும் நம்மளோட சேதுபதிக்கும் தமிழுக்கும். செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக்லாம் இருக்குது. இந்த திருமணம் நடக்குமா நடக்காதா, என்ன உண்மை வந்து வெளிவரப்போகுது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எல்லா ட்விஸ்ட்டுக்குமான பதில் திருமணம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். இன்னொரு பக்கம் நம்மளோட சிறகடிக்க ஆசை, what I episode இன்னைக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ரீசெண்டாக மனோஜ் கேரக்டர் பண்ணுறவரோட பர்த்டே வந்து வந்தது. அதை வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து செலிப்ரேட் பண்ணாங்க. அங்கே வந்து நம்ம மீனா ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு பட்டு சாரீ மாதிரி ஒரு சாரீ லுக்கில் வந்து இருந்துட்டு இருக்காங்க. என்னவா இருக்கும், அப்கமிங் ஏதாவது ஃபங்க்ஷன் வரப்போகுதா தெரியலை, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்றைக்கி எபிசோடை பற்றி பேசணும்னு நினச்சேன், பேசவே இல்லை. இன்றைக்கி எபிசோட் என்னம்மா எடுத்திருக்காங்க, ச்சே பயங்கரமான ஒரு லவ் ட்ராக் நம்மளோட சிறகடிக்க ஆசையில் முத்து மீனா அவங்களுக்கு இடையில. கண்டிப்பாக பெஸ்ட் பேருக்கான அவார்டு இவங்களுக்கு தாங்க வரணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ விஜய் டிவியில் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க பேர் அப்படின்னா இவங்க தான். அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கிஃப்ட் நம்மளோட மீனா. அதுவும் வீட்டுக்கு வந்து ஒரு கூட மல்லிப்பூவை அவங்க தலையில் வச்சுட்டாரு போல இருக்கு. மனோஜ் கிண்டலாக பேசும்போது கூட அவரை வந்து மூக்கை உடைக்கிற மாதிரி, என் பொண்டாட்டி அவளுக்கு கிடைச்ச காசு எல்லாத்துலேயும் வாங்கியிருக்கா, அவளுக்கு மட்டும் மலேசியாவில் சித்தப்பா மாமா அப்பான் இருந்தால் வேற மாதிரி எனக்கு செய்வா அப்படின்னு சொல்லி இங்கே ரோகிணியையும் கோத்து விட்டுட்டாரு. கொஞ்சம் பயத்தோட தான் இருக்காங்க ரோகிணியுமே. மாமியார் வேற அந்த முறை முறைக்கிறாங்க. பார்க்கலாம் அப்கமிங் இந்த உண்மை வெளியில வருதா அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹா கல்யாணம் அப்கமிங் நம்மளோட மகா வீட்டுக்கு வருவாங்களா இல்லையா, இந்த ஒரு ப்ரமோ தான் வந்திருந்தது. தாத்தா பாட்டிக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு. தாத்தா பாட்டி சமாதானப்படுத்தி இவங்களை வர வைக்கிறதுக்கான முயற்சியெல்லாம் செஞ்சுருப்பாங்க. அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ சூர்யா வரும்போது கரெக்டாக எதுக்காக இங்கே வந்த அப்படின்னு சொல்லி திட்டி மகாவை வந்து கையோட கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஃபஸ்ட்டு வரமாட்டேன்னு தான் சொல்லுவாங்க. சூர்யா வந்து ரெண்டு வச்சன்னா பாரு அப்படின்னு ஒரு மாதிரி உரிமை எடுத்துக்கிட்டு, கணவராக உரிமை எடுத்துக்கிட்டு பேசி கையை பிடிச்சி இழுத்துட்டு போவார். ரொம்ப நல்லாயிருக்கும். உன்னோட மனைவி தானப்பா, கூட்டிகிட்டு போ அப்படிங்கிற மாதிரி தாத்தா பாட்டியும் சொல்லிடுவாங்க. வீட்டுக்கு போய் எங்கே போனேன் அப்படின்னு கேட்கும்போது கோவிலில் நைட்டு தங்கினா நல்லதுன்னு சொன்னாங்க, அதுக்காக தான் போனேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிருவாங்க. ஆனால் சூர்யாவுக்கு ஒரு டவுட் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அவர்கிட்டயும் உண்மையை சொல்ல மாட்டாங்க. அப்கமிங் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக்லாம் இருக்குது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.